ஹலோ பேபி, எங்க இருக்க?
இதே கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாரு, ஹார்ட்டில் உன் இதயத்தில் இருப்பேன் நான். நீ ஒன்றுக்கும் பயப்படாத சரியா? கல்யாணம் நடந்தால் நமக்கு தான்.
வந்தேன்னு வச்சுக்க கடுப்பாயிருவேன். எப்போ பார்த்தாலும் எரிச்சல் பண்ற மாதிரி வைடி போன முதல்ல. சை சை.
ஏன்டா என்ன பிரச்சனை?
ஆமாம் மாப்பிள்ள, இந்த காதல் பண்ணாலே பிரச்சனை தான்.
ஆ
எப்போ பார்த்தாலும் சும்மா தோணா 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 தோணான்னு.
சரி விடுறா, இருக்கத்தானே செய்யும், அதெல்லாம் சரி பண்ணிக்க வேண்டியதுதானே. ஆ ஆ
ஆ அதெல்லாம் சரி பண்ணவே முடியாது, காதலில் வேஸ்ட். இதனால தான் பிரேக்கப் பண்ணலான்னு இருக்கேன்.
பிரேக்கப் பண்ணுறியா? அறிவு இருக்காடா உனக்கு? என்னடா இதனால உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா காதல் மேலே உள்ள மரியாதையே போகுது. காதலுங்கிற எவ்வளோ புனிதமான விஷயம் தெரியுமா? ஆ நீ அந்த பொண்ணுகிட்ட போய் சாரி கேட்டு ஃபஸ்ட்டு பேச பாரு, போய் லவ் பண்ணுற வழியை பாரு, போடா.
மாப்பிள்ள காதலுங்கிறது எனக்கு என்னென்னு புரிய வச்சுட்டு நீ, நான் இப்பயே போய் பேசுகிறேன் மாப்பிள்ள.
ஆ ஓகே. Hello baby.
Baby, நீ இப்படி சொல்லவும் என் எக்ஸ் ஞாபகம் வந்துருச்சு.
காதல் வெண்ணிலா கையில் சேருமா?